Hi friends, welcome back to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி maida cake. முட்டை இல்லாமல் செய்திருக்கேன். இந்த கிறிஸ்மஸ்க்கு இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். மேலே கிறிஸ்பியாட்டு உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். மைதா கேக்கு செய்யறதுக்கு நான் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இரநூத்தம்பது மில்லி பிடிக்க கப்பில் ஒரு கப்பு, கால் கப்பு சீனி எடுத்திருக்கேன். அரை கப்பு பால் வேணும். பாருங்கள், நான் இப்போ கால் கப்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். நான் அரை கப்பு வேணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் வேணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வேணும். Two pinch baking soda, one pinch salt, உப்பு. இவ்வளோ தான் தேவை. நம்ம இப்போ எப்படி பண்ணிடலான்னு பார்த்துருவோம். சீனியையும் மூணு ஏலக்காயும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துருவோம். நல்லா பவுடராக நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. நான் அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடுவோம். அது கூட அரிசி மாவு, மைதா மாவு, ஒரு பிஞ்சு உப்பு, பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்துக்கிடணும். நல்லா கலந்துக்கிட்டு இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கிடுங்க. நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. எல்லா இடமும் படும்படியாக நெய் நல்லா பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு பிசையணும். நான் இதில் கால் கப்பு தான் பால் வச்சுருக்கேன். ஆனால் அரை கப்பு தேவைப்பட்டு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா சப்பாத்தி மாவோட இலக்கமாக நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். நல்லா சப்பாத்தி மாவோட இலக்கமாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் இலகும். நம்ம சீனி பவுட்ரு சேர்த்துருக்கனால நல்லா இலகி வரும். நம்ம இது ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருவோம். பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்கள், பத்து நிமிஷம் கழிஞ்சிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. என்ன இலக்கமாக தான் கொஞ்சம் இருக்குது. இருக்காது. நம்ம ரவை சே சேர்த்த சேர்க்காதனால இருக்காது மாவு. பாருங்கள், இதையும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணியை தொட்டு நம்ம உருண்டைகளாக பிடிச்சி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்படி பொரித்து எடுக்கணும். நம்ம எண்ணெய் காய்ச்சிருக்கான்னு பார்க்கணும். எண்ணெய் நல்லா காயக்கூடாது. நம்ம குலாப் ஜாமுன் எல்லாம் பொரிப்போம் இல்லையா, அந்த அளவில் தான் சூடு இருக்கணும். அப்படியே மெல்ல தான் அது பொரித்து வரணும். மேலே போட்ட உடனே மே மேலே வரக்கூடாது. போட்ட உடனே மேலே வந்தால் மேலே நல்லா சிவந்து வரும், உள்ளே வேகாது. அதனால் நம்ம இதை அளவான ஃப்ளேமில் தான் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுக்கணும். இது எண்ணெய் கா காய்ஞ்சி வாரதில் தான் இருக்குது. நமக்கு அழகாக வெடித்து வாரது அப்படியே இருக்கும், வெடிக்காத போல் தான் இருக்கும். ஆனால் அந்த பக்கம் வெடித்து வந்திருக்கும். பாருங்கள், நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், நான் இதில் ஒன்று தன்னால் வெடித்து வ வரது பாருங்கள். இப்படி பாருங்கள், இப்படி தான் வெடித்து வரும். நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது, அதுவே தன்னால் வெடித்து நல்லா வரும். வெடித்து வந்த பிறகு நம்ம தீயை கொஞ்சம் கூட்டி வச்சிடணும். அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சு நல்லா செவக்க பொரித்து எடுக்கணும். நம்மளும் உள்ளே வெந்து தான் வெடித்து வரும். அதனால் அதுக்கும் பிறகு தான் தீயை கூட்டி வச்சு நல்லா நிறம் மாறுறது வரைக்கும் பொரித்து எடுக்கணும். பாருங்கள், கரெக்டான நிறம் வந்துட்டு எப்படி வெடிச்சிருக்குன்னு பாருங்கள். நான் சின்ன சின்ன கேக்காக தான் போட்டிருக்கேன். நம்ம அளவு குறைச்சி தான் எண்ணெய் வைப்போம். நிறைய எண்ணெய் வச்சுருந்தா பெரிய கேக்காக பொ பொரித்து எடுக்கலாம். சின்ன கேக்காக நான் பொரித்து எடுத்துருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்படி கிறிஸ்பியாக இருக்குது, மேலே நல்லா வெடித்து வந்திருக்கு. இதை இப்போ எல்லாமே இப்படியே பொரித்து எடுத்துருவோம். எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. இங்கே எவ்வளோ அழகாக பொரிச்சிருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்கும். இது நான் நல்லா கிறிஸ்பியாக வர்றது வரைக்கும் பொரித்து எடுத்துருக்கேன். இது வந்து ரெண்டு மூணு நாளைக்கெல்லாம் கெடாமல் இருக்கும். பாருங்கள், உள்ள எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.